இன்னைக்கு நம்ம சேனல்ல 2025 ரிலீஸ் ஆன ஏலியன் எர்த்துங்கிற ஒரு வெப் சீரிஸை பார்க்க போறோம். இந்த படத்துல வர காட்சியை பார்த்ததுமே என் உடம்புல அப்படி புல்ல அரிச்சிருச்சு. அந்த அளவுக்கு இந்த படத்துல வர காட்சிலாம் படு பயங்கரமா இருக்கும். எந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கோ அதே அளவுக்கு சுவாரஸ்யம் கொஞ்சம் கூட குறையல, அந்த அளவுக்கு விறுவிறுப்பா இருக்கும். இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப இந்த கதைக்குள்ள போகலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல கேன்சரால பாதிக்கப்பட்ட ஒரு 12 வயசு பொண்ணை காட்டுறாங்க. இவ இப்போ அப்பவோ சாகர ஸ்டேஜ்ல இருக்கா. இந்த பொண்ணை கூட்டிட்டு போய் ஒரு பெட்ல வர படுக்க போடுறாங்க. இவளுக்கு பக்கத்திலேயே இன்னொரு பொண்ணு படுத்திருப்பா. இவ சாகறதுக்கு முன்னாடி இவ மூளையில நினைவு எல்லாத்தையுமே பக்கத்துல ஒரு பொண்ணு படுத்திருந்தாலே அவளுக்கு டிரான்ஸ் பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணதுனால இந்த 12 வயசு பொண்ணு இறந்து போயிரும். இவளோட நினைவு எல்லாமே அந்த பெரிய பொண்ணுக்கு வந்துரும். இந்த பெரிய பொண்ணு இருக்காளே, இவ உண்மையான ஒரு மனுஷியே கிடையாது, அதே மாதிரி ஒரு ரோபோவும் கிடையாது. பாக்குறதுக்கு மனுஷ உருவத்துல இருக்கிற ஒரு சிந்தட்டிக் தான். இப்படிதான் அவங்க சொல்லுவாங்க. இவளுக்கு மனுஷன மாதிரி உடம்புல ரத்தமும் ஓடாது, அதே மாதிரி பசியும் இருக்காது. ஆனா பாக்குறதுக்கு அப்படியே அச்சு அசலும் மனுஷன மாதிரி இருப்பாங்க. இவதான் அந்த படத்தோட ஹீரோயின். இவளை உருவாக்குன மாதிரியே நோயால பாதிக்கப்பட்ட சில குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு பெரிய உடம்ப கொடுத்து அவங்களோட நினைவுகளையும் இதே மாதிரி மாத்திருப்பாங்க, உருவாக்கியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் பண்றது ஒரு பெரிய கம்பெனி. அந்த கம்பெனிக்கு முதலாளி யாருன்னு பார்த்தா கொஞ்சம் வயசு பையன் தான். இவனோட ஆசை என்னன்னா இந்த உலகத்திலே நம்பர் 1 இருக்குன்னு தான் இவனோட ஆசையை. பாதி கிறுக்குன்னு சொல்லலாம். இதே நேரம் அந்த பக்கம் நம்ம ஹீரோனுக்கு கூட பிறந்த ஒரு அண்ணன் இருப்பான். அவன் சிட்டிக்குள்ள இருப்பான். அவனோட வேலை என்னன்னா இந்த ரிஸ்க் டீம் இருக்கும்ல, அவங்க கூட டாக்டரா வேலை பார்த்துட்டு இருப்பான். மக்கள் யாரா பாதிக்கப்பட்டா அவங்களை காப்பாத்த போவாங்கல்ல, கூட இவனும் போகணும். இதான் அவனோட வேலை. இவன் எங்கெங்க போறானோ எங்கெங்க வரானோ அது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோன் சிசிடிவி கேமரா மூலமா அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுவா. அவனை பொறுத்த வரைக்கும் இவரோட தங்கச்சி செத்து போயிட்டா. ஆனா அவன் உயிரோட தான் இருக்கா, ஆனா வேற ஒரு உருவத்துல இருக்கா, அது அவனுக்கு தெரியாது. ஒரு நாள் வானத்துல இருந்து ஒரு பெரிய விண்கலம் இந்த பூமிக்குள்ள விழுந்துருது. அது நேர போய் அங்க ஒரு பெரிய டவர் இருக்கும். அந்த டவர்லயே முட்டி மோதிருது. இதை பார்த்த ரெஸ்கியூ டீம் இருக்கும்ல, அங்க இருக்க மக்களை காப்பாத்துறதுக்காக இவங்களும் கிளம்பி வந்துட்டு இருப்பாங்க. கூடவே நம்ம ஹீரோட அண்ணன் இருக்கானே, அவனும் வந்துட்டு இருப்பான். அங்க வந்ததுக்கு அப்புறம் அங்க இருந்த மக்கள் எல்லாம் பயந்து ஓடி வந்துட்டு இருப்பாங்க. அவங்கள ஒரு பாதுகாப்பு இடத்துக்கு அனுப்பிட்டு இவங்க நேரா அந்த பில்டிங்குள்ள வந்துடுறாங்க. அந்த பில்டிங்குள்ள வந்து பார்த்தா அந்த விண்கலம் வேற கொஞ்சம் டேமேஜ் ஆகி இருக்கும். இவங்களும் அந்த விண்கலத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் மனுஷங்க யாராவது உயிரோட இருக்காங்களா பாக்குறதுக்காக ஆளுக்கு ஒரு பக்கமா வந்துட்டு இருப்பாங்க. அப்படி வர்ற வழியில உள்ள பார்த்தா அங்க படுத்த படுக்கையில அந்த விண்கலத்துல இருந்த ஆட்கள்லாம் செத்து இருப்பாங்க. ஆனா எல்லாருமே வித்தியாசமா கொடூரமா செத்து கிடப்பாங்க. இதெல்லாம் என்ன ஏதுலாம் பாத்துட்டு இருக்கும்போது இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் வேற இவன் அண்ணக்கரை எங்க இருக்கான்னு கேமரா வழியா பார்த்தா இவன் அந்த விண்கலத்துக்குள்ள போயிருப்பான்ல, அதை வேற பாத்துறா. சரி அண்ணக்கரை ஆபத்துல இருக்கான், அவனை காப்பாத்தலாம்னு சொல்லி இவன் இந்த பக்கம் கிளம்பிட்டு இருக்க, அதே நேரம் இந்த பக்கம் அந்த விண்கலத்துக்குள்ள ஒரு சீல்டை உடைச்சு ஒருத்தன் வெளியே வர்றான். இவன் யாருன்னா இவனும் மனுஷன் கிடையாது, கிட்டத்தட்ட இவனும் ஒரு சிந்தட்டிக் தான். இவன் கூட வந்த எல்லாருமே செத்துருப்பாங்க. இவன் மட்டும் தான் இப்ப உசுரோட இருப்பான். அதுக்கப்புறம் இவன் வெளியே வந்து இந்த விண்கலத்துக்குள்ளே ஒரு லேப் இருக்கும், அந்த இடத்துக்கு வந்துடுறான். அங்க வந்து பார்த்தா அந்த இடமே செதறி போயிருக்கும், கூட இருந்தெல்லாம் செத்து போயிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இவங்க நிறைய உயிரினங்களை கொண்டு வந்திருப்பாங்க போல. அதுல ஒரு சிலது தப்பிச்சு போயிருக்கும். அதை தேடிக்கிட்டே இவனு வந்துட்டு இருப்பான். அப்ப அதே நேரம் அந்த பக்கம் இந்த ரிஸ்க் டீம் இருப்பாங்கல்ல, அதுல ரெண்டு பேர் நினைச்சாங்க இந்த லேபுக்குள்ள வந்துடுறாங்க. இந்த லேபுக்குள்ள வந்து இங்க இருக்க அந்த உயிரினங்களாம் பாப்பாங்க. எல்லாமே வித்தியாசமா இருக்கும், பாக்குறதுக்கு ஒன்னொன்னு கொடூரமா இருக்கும். எல்லாத்தையும் ஒரு கண்ணாடி பாட்டில போட்டு அதை எல்லாத்தையும் அடைச்சு வச்சிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க பயந்து போய் நினைச்சாங்க வெளியே போயிடலான்னு வெளியே வர்றாங்க. அப்படி வெளியே வந்ததுக்கு அப்புறம் இந்த சிப்புல ஒருத்தர் இருந்திருப்பான்ல, அவன் இவங்க ரெண்டு பேரும் மடக்கி பிடிச்சிடறான். அவங்கள கண் பாயிண்ட்ல நிப்பாட்டி திரும்ப அதே லேபுக்குள்ள கூட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் கையை வர கெட்டி போட்டுறான். இவங்க ரெண்டு பேருமே எவ்வளவு கெஞ்சி பார்ப்பான். ஆனா அந்த பையன் அதை கொஞ்சம் கூட கேட்காம அவங்கள கெட்டி போட்டுட்டு அவன் போயிடுறான். அவன் போனதுக்கு அப்புறம் இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் வேற கிளம்பிட்டு இருந்தால இவளை உருவாக்கின ஓனர் ஒருத்தர் இருப்பானே, அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி இவள மாதிரி உருவாக்கின அந்த பசங்களை கூட்டிக்கிட்டு இவங்க எல்லாரும் வழி நடத்துறதுக்காக ஒரு பெருசு வேற கூட அனுப்பிடுறாங்க. இந்த பெருசு ஒரு சிந்தட்டிக்கு தான். இவங்க எல்லாருமே அந்த பிளைட் எடுத்து வந்துட்டு இருக்க இந்த பக்கம் பார்த்தா அந்த லேபுக்குள்ள ரெண்டு போலீஸ் வேற கெட்டி போட்டாங்கல்ல, அவங்க வேற முன்னாடிக்கு அந்த கத்தி எடுக்க முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப பாக்குறதுக்கு ஏதோ பள்ளி மாதிரி இருக்கு. இவனோட முகத்துல ஏறி இவன் தலைக்குள்ள வேற போயிரும். இதை பார்த்து இவன் கதறிட்டு இருப்பான். பின்னாடிக்கு என்னாச்சுன்னு கேட்டா என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு பூச்சி என் உடம்புக்குள்ள போயிருச்சுன்னு கத்திட்டு இருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பூச்சி இவனோட தலைவலியை இறங்கி இவனோட கழுத்துக்கு வந்துரும். அவனோட கழுத்தை கடிச்சு இவன் உடம்புல மொத்த ரத்தத்தை குடிக்குமே இது ஏதோ குண்டு பூசணி மாதிரி வீங்கிட்டு இருக்கும். அந்த ஸ்பாட்ல அந்த பையனும் செத்து போயிறான். இதை பார்த்து பக்கத்துல ஒரு பையன் இருப்பான்ல, அவ வேற பயத்துல கத்திட்டு இருப்பான். அதுக்கப்புறம் இன்னொரு பூச்சி வந்து இவ உடம்புக்குள்ள போய் இவனையும் கடிச்சு சாவடிச்சிரும். இந்த காட்சியில நான் பார்க்கும்போது என் உடம்பே புல்லரிச்சு போச்சு. ஏதோ என் உடம்புல ஏறின மாதிரியே நான் ஃபீல் பண்ணேன். இவங்க ரெண்டு பேரும் செத்ததுக்கு அப்புறம் இது எதுவுமே தெரியாம நம்ம ஹீரோட அண்ணனும் கூட இந்த போலீஸ் வேற அங்க இருக்க எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு லேடி ரொம்ப வித்தியாசமான முறையில செத்து இருப்பா. ஏதோ கருவாடு காஞ்சி போன மாதிரி ஒரு வித்தியாசமா செத்து இருப்பா. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இன்னொரு பணத்தை பார்த்தா அதோட நெஞ்சு கிழிச்சு ஏதோ ஒண்ணு வெளியே வந்திருக்கு. இதை பார்த்து புரிஞ்சுக்கிறாங்க. சரி இது நமக்கு தேவையில்லை, ஃபாரன்ஸ் ஆபீஸ்ல வந்து இதை பாத்துக்கிறாங்க, நம்ம வந்த வழியை பார்க்கலாம் சொல்லி இவங்க அந்த சிப்பை விட்டு வெளியே வந்துறாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறம் அந்த சிப்போட முனையில் நின்று இவங்களை எட்டி பார்ப்பாங்க. பார்த்தா ரொம்ப ஆழமா இருக்கும். ஏன்னா அவங்க நிக்கிறது கிட்டத்தட்ட 65வது மாடியில. இதை பார்த்ததுக்கு அப்புறம் கீழே போகலாம் சொல்லி இவங்க அந்த படி வழியா போயிட்டு இருக்க அப்ப அந்த அண்ணக்கார வேற நின்னுட்டு இருப்பான்ல, அவனுக்கு பின்னாடி ஒரு ஏலியன் வேற நிக்கும். இவங்களை அதை பார்க்காம வந்துடுறாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறம் இடையில வேற படி இல்லாதனால என்ன செய்றாங்க, எதுக்கு இருக்க பில்டிங்ல தாவி போலான்னு முதல்ல இந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் அந்த பக்கமா தாவிடுறாங்க. முதல்ல அந்த பையன் தாவிறான். ரெண்டாவது அந்த லேடி தாவும் போது கொஞ்சம் மிஸ் ஆகி கீழே போவா. அந்த போலீஸ்காரன் கை கொடுத்து இவளை காப்பாத்திடுறான். இதை பார்த்ததுமே இந்த அண்ணக்காரன் ரொம்ப பயந்து போயிடுறான். பயத்துல வேற அங்கனே நின்றுட்டு இருப்பானா. அப்ப மேல இருந்து பார்த்தா ஏதோ ஜெல்லு மாதிரி வடிஞ்சிட்டு இருக்கும். என்னடா ஜெல்லு மாதிரி வடியுதுன்னு இவ அண்ணாந்து மேல பார்த்தா குய்யால அந்த இடத்துல ஒரு ஏலியன் இருக்கும். அதை பார்த்த பயத்துல என்ன செய்றான், இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் தாவலாம் முயற்சி பண்ணும்போது பின்னாடி அந்த ஏலியன் வேற பாஞ்சு வந்து அதோட கையை வச்சு இவனை தட்டி விடுமே இவன் அந்த பில்டிங்ல தட்டி கீழே இருக்க அந்த ஃப்ளோருக்குள்ள விழுந்துடுறான். பின்னாடி அந்த ஏலியன் வேற வந்துருது. இதை பார்த்து பயந்து என்ன செய்றான், ஒரே வட்டமா ஓடி போனா அந்த இடத்துல ஒரு லிப்ட் இருக்கும். இது பக்கத்துல வர்றதுக்குள்ள அந்த லிப்டோட கதவை திறந்து உள்ள போய் கதவை முட்டிக்கிறான். செஸ்ட் மிஸ்ல அந்த ஏலியன் தப்பிச்சிடறான். இந்த பக்கம் பார்த்தா இவங்க எல்லாருமே அந்த ஸ்பாட்டுக்கு வந்துறாங்க. அந்த இடத்துல போலீஸ் ஒரு பெரிய முகாம் போட்டிருக்கும். இவங்க உள்ள வந்ததுமே அந்த இடத்துல பெரிய டிவி இருக்கும்ல, அதுல சிசிடிவி கேமரா வழியா அந்த பில்டிங்ல என்னென்ன ஓடுதுன்னு பாத்துட்டு இருப்பாங்க. இவ அந்த டிவி கிட்ட வந்து அந்த கேமரா ஒவ்வொன்றையும் மாத்தி மாத்தி பாத்துட்டு இருப்பா. தன்னோட அண்ணன் இதுல இருப்பான்னு சொல்லி இவ ஒவ்வொன்றா பாத்துட்டு இருக்கும் போதான் இவளோட அண்ணன் லிப்ட்ல இருப்பான்ல, அதை வேற பாத்துடுறா. அதை பார்த்ததுக்கு அப்புறம் இவளோட டீமை கூட்டிக்கிட்டு நேரா அந்த பில்டிங்குள்ள வந்துடுறா. கூடவே அந்த பெருசு வந்துரும். அந்த பில்டிங்ல வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோன் கூட ஒரு இந்தியன் பையனை கூட்டிக்கிட்டு இவ மேல அந்த பில்டிங்ல போயிட்டு இருப்பா. இன்னொரு பக்கம் அந்த பெருசு மிச்சம் இருக்க 4 பேரை கூட்டிக்கிட்டு அந்த விண்கலத்துக்குள்ள போயிடுறாங்க. ஆனா உள்ள போய் பார்த்தா அங்க வித்தியாசமான உயிரினங்களா இருக்கும்ல, அதை வேற பாத்துட்டு இருப்பாங்க. ஏதோ பாக்குறதுக்கு ஒரு பூ மாதிரி தொங்கிட்டு இருக்கும். அதோட நுனியில இருந்து ஏதோ சுட்டு சுட்டா வடிஞ்சிட்டு இருக்கும். இதை பார்த்ததுமே ஏதோ ஒரு வித்தியாசமான உருவம், இதனால நமக்கு ஆபத்து வரும் நினைச்சு அதை தொடாம போயிடுறாங்க. அப்படி உள்ள போனதுக்கு அப்புறம் அவங்கள 3 பேர் மட்டும் அந்த லேபுக்குள்ள போயிடுறாங்க. அப்ப அந்த லேபுல பார்த்தா ஒரு கம்புல வேற 2 போலீஸை கட்டி போட்டிருப்பாங்கல்ல, அவங்களோட ஒரு பூச்சி கடிச்சு ரத்தத்தை குடிச்சிருக்குமே, அது வேற பொந்து பொந்துன்னு இருக்கும். இதை பார்த்து பயந்துடுறாங்க. இவங்க வரதை பார்த்து வேற அது வேற உருண்டு உருண்டு என்கிட்ட ஓடி போயிரும். இதை தேடிட்டு வரும்போது அந்த இடத்துல ஒரு பூனை வேற ரத்த வெள்ளத்துல எதையோ போட்டு நக்கிட்டு இருக்கும். என்னடா பார்த்தா அதோட ஒரு கண்ணு மட்டும் பெருசா இருக்கும். இது என்னடா பார்த்துட்டு இருக்கும்போது அதோட கண்ணுல இருந்து ஏதோ ஆக்டோபஸ் மாதிரி ஒரு ஏலியன் வேற வெளியே வந்துரும். பாக்குறதுக்கு அதோட கண்ணு மட்டும் பெருசா இருக்கும். இவங்களை பார்த்து திருத்துன்னு ஓடி வர அப்ப அந்த இடத்துல ஒல்லி பொண்ணு இருக்குமே, அவ மேல பாஞ்சிருது. அவளோட முகத்தை பிடிக்கலாம் போக இவ கையை வச்சு பிடிச்சி பக்கத்துல ஒரு டேபிள் இருக்கும். அந்த டேபிள தூக்கி போடுமே பக்கத்துல இன்னொரு பொண்ணு இருந்தால அது மேல ஒரு பாக்ஸ போட்டு மூடிடுறா. அந்த பையன் வேற அமைக்க பிடிச்சுக்கிறான். இந்த பக்கம் அந்த அண்ணக்காரன் யார்ட்டையா உதவி கிடைக்குமான்னு சொல்லி அவன் கையில வச்சுக்க அந்த வாக்கி டாக்கிட்ட பேசிட்டு வர அப்ப எதுக்கா பார்த்தா இவனோட ஃப்ரெண்டு வேற வந்துடுறான். அவனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவனுக்கு உசுரே வரும். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, அந்த இடத்துல ஒரு பில்டிங்ல ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமுக்குள்ள நிறைய மக்கள்லாம் இருப்பாங்க. அவங்கள வெளியேற்றுறதுக்காக அந்த கதவை தட்டினா ஒரு வயசானவன் ஏதோ அந்த காலத்து வேடம் போட்டிருப்பான். உள்ள பார்த்தா நிறைய பெண்கள்லாம் இருப்பாங்க. ஏதோ பார்ட்டி போல நல்லபடியா கொண்டாடிட்டு இருப்பாங்க. யோ பெருசு, இந்த பில்டிங்ல வேற ஒரு விண்கல விழுந்துருச்சு, கிராஸ் ஆகி கிடக்கு. அங்க மக்கள் எல்லாம் தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன குதூகலம், நீ கீழே போயாங்கன்னா அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி இவ திரும்ப அந்த ரூமுக்குள்ள போயிடறான். அப்படி போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு பின்னாடி பார்த்தா குயல் அந்த ஏலிய வேற நின்றுட்டு இருக்கும். அப்ப அந்த ஃப்ரெண்டுக்கார திரும்பி பார்த்தா அந்த ஏலியமே பக்கத்துல வந்துரும். இவரோட முகத்துக்கிட்டே வந்துரும். இது வேற குறுக்குன்னு பாத்துட்டு இருக்க இவ சுடலாம் அந்த கண்ணை எடுக்கிறதுக்குள்ள அதோட வாயில இருந்து இன்னொன்னு வந்து இவரோட மூஞ்ச வேற கிழிச்சிரும். அப்படியே தூக்கி பந்தாடிட்டு இருக்குமா. அப்ப அந்த ஃப்ரெண்டு கையில வேற கண்ணு இருந்திருக்கும்ல, அவ வேற டப்பு டப்பு டப்புன்னு அவன் அறியாம சுட்டுட்டு இருப்பான். இந்த சத்தத்தை கேட்டு அந்த வயசான வேற கதவை திறக்க இந்த ஃப்ரெண்டுக்காரனை நம்ம ஹீரோட அண்ணன் மேல தூக்கி போட்டு அது வேற உள்ள போயிரும். அது உள்ள போய் அங்க இருக்க எல்லாருமே போட்டு துவம்சம் பண்ணிட்டு இருக்கும். அந்த ரூமுக்குள்ள இந்த பெண்களோட அலற சத்தம் பயங்கரமா கேட்கும். கொஞ்ச நேரத்துல எல்லாம் கப்பு சுப்புன்னு ஆயிரும். அதுக்கப்புறமா இவன் மேல இருக்க அந்த ஃப்ரெண்டுக்காரனை தூக்கி போட்டு அவங்கிட்ட இருக்க அந்த கண்ணை எடுத்துக்கிட்டு இவனு பயத்தோட கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி வருவான். முன்னாடி வந்து பார்த்தா குய்யால கொத்து போட்ட பிச்சு போட்ட மாதிரி அங்க இருக்க எல்லாத்தையும் பிச்சு போட்டிருக்கும். இதை பார்த்து இவன் ரொம்ப பயந்து போயிறான். அப்ப அந்த ஏலியன் எங்கடா பார்த்தா இவன் தலைக்கு மேல தான் நின்றுட்டு இருக்கும். அப்படியே சுலோ மசல பாஞ்சு வந்து கீழே குதிச்சு அதோட வாழை வச்சு நம்ம ஹீரோட அண்ணனை போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் இவன் பக்கத்துல வந்து இவனோட முகத்துக்கு நேரம் வந்து அதோட முகத்தை வேற கிட்ட கொண்டு வந்துரும். அவ்வளவுதான், இவன் சோழி முடியும் பார்த்தா அதுக்குள்ள அந்த சிப்புல ஒருத்தர் இருப்பானே, அவன் அந்த கரண்ட் கண்ணை வச்சு இந்த ஏலியன் சுட்டதுமே அது வேற கொஞ்ச நேரத்தை சுருண்டு கீழே விழுந்துரும். அப்படி விழுந்ததுக்கு அப்புறம் யார் பத்த பிள்ளையப்பா என்னை காப்பாத்துட்டேன்னு சொல்லி இவன் நன்றி சொல்ல, இவன் நன்றி சொன்ன அடுத்த செகண்டே கையில வச்சிருக்க அந்த கண்ணை வச்சு நம்ம ஹீரோட அண்ணன் வேற சுட்டுறான். இவனு சுருண்டு விழுந்துறான். நல்லபடியா அவன் சாக மாட்டான், கொஞ்சம் மயக்கத்துல இருப்பான். அதுக்கப்புறம் என்னடா பார்த்தா அந்த கண்ணுல இருந்து ஏதோ ஒரு திரவ மாதிரி வரும். அது ஏலியன் மேல சுட்டதுமே அது முழுக்க நூலாம்பட மாதிரி இந்த ஏலியனை வேற கவர் பண்ணிரும். அதுக்கப்புறம் ஒத்த கையில புடிச்சு இவன் வேற தரத்தனை இழுத்துட்டு போயிடுறான். அப்படி இந்த ஏலியன் இழுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அந்த லிப்டுக்குள்ள கொண்டு போலான்னு போக அதே நேரம் பார்த்து போலீஸ்காரன் வந்துறாங்க. இவன் மேல சந்தேகப்பட்டு இவனை விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி விசாரிக்கும் போது அந்த ஏலியன் வேற திடீர்னு அசையும். இதை பார்த்து இவங்க பயந்து போய் அது என்ன, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு இவன் மேல சந்தேகப்பட்டு இவனோட கையை வேற லாக் பண்ணிட்டு இருப்பாங்க. அவனு எவ்வளவு சொல்லுவான், இந்த பாருங்க நண்பா, நான் சொல்றதை கேளுங்க, எல்லாம் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், என்னோட கையை அவுத்து விடுங்கன்னு சொன்னா அவங்க யாரும் கேட்கற மாதிரி தெரியல. அப்ப திடீர்னு அந்த ஏலியன் வெளியே வந்து அங்கிருந்த எல்லா போலீஸுமே கொடூரமா கொன்னு அவங்களோட உடம்புல பிச்சு போட்டுரும். அப்படி பிச்சு போட்டதுக்கு அப்புறம் இவ பக்கத்துல வந்து இவனையும் முறைச்சு பாத்துட்டு இருக்கும். எங்க இவனையும் கொன்றும் பார்த்தா அதுக்குள்ள அந்த பக்கம் சத்தம் கேட்குமா. அந்த சத்தத்தை கேட்டு அந்த பக்கமா ஓடி போயிரும். அது போனதுக்கு அப்புறம் இவனும் போயிடறான். இவன் போனதுக்கு அப்புறம் இந்த அன்னகர வர மயக்கத்துல இருந்து முழிச்சிடறான். இவன் முழிச்சதுமே அந்த இடத்துல ஒரு கிரிக்கெட் பால் இருக்கும். அதை கையில எடுத்து பார்த்துட்டு இருப்பான். ஏன்னா இவனோட அப்பாவுக்கு இந்த கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த பால் எடுத்து பார்த்துட்டு இருப்பானா. அதே நேரம் பார்த்து நம்ம ஹீரோயின் இந்த இடத்துக்கு வந்துடா. வந்து பார்த்தா அந்த இடம் ஃபுல்லா ஒரே ரத்த களீர் இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இவனோட அண்ணன் இருப்பான அந்த ரூமுக்கு வந்துடா. வந்து பார்த்தா இவன் கையில அந்த பாலை வச்சுட்டு புலம்பிட்டு இருப்பான். இவனை நேர்ல பார்த்த சந்தோஷத்துல அவ வேற சிரிச்சிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் இவன் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்க அப்ப அந்த பெருசு இருப்பானே அவ இவளுக்கு போன போட்டு எங்க இருக்கா, உடனே சிப்புக்குள்ளவா, இந்த சிப்புல இருக்க ஏலி எல்லாம் எல்லாமே தப்பிச்சு வெளியே போயிருச்சு, அது எல்லாத்தையும் கூண்டுல போட்டு அடைக்கணும், இல்லைன்னா வெளியே போய் அப்பாவி மனுஷங்களை கொன்றும், நான் சொன்னதை புரிஞ்சா உடனே இங்க வான்னு அவன் வேற ஆர்டர் போட்டுட்டு இருப்பான். சரி நாங்க வர்றோம்னு சொல்லி இவங்க 3 பேருமே அந்த சிப்புக்குள்ள வந்துட்டு இருப்பாங்க. அப்படி வர்ற வழியில நம்ம ஹீரோட பேரு மாசி, ஏதோ ஒரு பேர் போல, அந்த பேரை சொல்லுமே இவ புடிச்சிடறான். இது மாசியா, அது என்னோட தங்கச்சி பேராச்சுன்னு இவனு சொல்ல, யோ இது உன் தங்கச்சி தான் அப்படின்னு சொல்ல இவனு சாக்காயிடுறான். இவனுக்கு என்ன பிரச்சனைனா இவன் ஒரு ஓட்டவாய், எதையுமே மனசுக்குள்ள வைக்காம யாரை பார்த்தாலும் உளறிடுவான். ஏன்னா நம்ம ஹீரோயின் வேற இதை சீக்கிரட்டா வச்சிருப்பா. இதை போட்டு உடைச்சதுமே இவனு கோவத்துல கத்த அவன் ஓடி போயிடுறான். அவன் போனதுக்கு அப்புறம் இவங்கிட்ட உண்மையை சொல்லுவா, நான் தான் உன்னோட தங்கச்சி அப்படின்னு சொல்லுமே இவனுக்கு சாக்காயிருது. இவன் நம்ப மாட்டான். எது நீ என்னோட தங்கச்சியா, என் தங்கச்சி செத்ததுக்கு அப்புறம் நான் தான் அடக்கம் பண்ணேன், என்னோட கையால தான் அடக்கம் பண்ணேன்னு சொல்லுவானா. அது என்னமோ உண்மைதான், நான் சாகிறதுக்கு முன்னாடி என்னோட நினைவுகள் எல்லாத்தையுமே இந்த உடம்புக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அவன் நம்ப மாட்டான். அதுக்கப்புறமா டெஸ்ட்டுக்காக சில கேள்விகளை கேட்பான். எக்ஸாம்பிள் எந்த மாதிரினா, பர்டிகுலர் நாளை சொல்லி அன்னைக்கு இவ படுத்திருப்பாளாம் பெட்ல, இவ வந்து எழுப்பும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பா, அது என்னன்னு கேட்டா அதை அவ கரெக்டா சொல்லுவா. அதே மாதிரி ஒவ்வொரு கேள்வியுமே இவ கரெக்டா பதில் சொல்லுமே இவனும் புரிஞ்சுக்கிறான். இது நம்ம தங்கச்சி தான் புரிஞ்சதுமே கண்ணீர் விட்டு அழுதபடி அவளை வேற கட்டி பிடிச்சிடறான். கட்டி பிடிச்ச ஒரே அழுவ. அப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இன்னொரு இடத்துக்குள்ள வந்துடுறாங்க. வந்து பார்த்தா அந்த இடத்துல ஏலியனோட முட்டை நிறைய இருக்கும். இது என்னவா இருக்குன்னு ஆச்சரியத்துல பாத்துட்டு இருக்க அதே நேரம் இந்த பக்கம் இவங்க அங்கிட்டு ஓடிச்ச ஏலியன் ஏதோ ஆக்டோபஸ் மேல அரிச்சல பூச்சில அரிச்சல அது எல்லாத்தையுமே ஒரு கண்ணாடி குண்டுல அடைச்சு வச்சுறாங்க. அப்படி அடைச்சதுக்கு அப்புறம் இந்த சிப்போட மொத்த டேட்டாயுமே இந்த பெருசு வேற அதோட உடம்புக்குள்ள ஏத்திட்டு இருக்கும். மறுபடியும் இந்த பக்கம் பார்த்தா அந்த முட்டை என்னவா இருக்கும்னு சொல்லி இவங்க உள்ள போய் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அது என்னன்னு தெரியாம அது உள்ளே வந்து பாத்துட்டு இருப்பாங்க. அப்ப அதே நேரம் பார்த்து இவங்க முட்டை கிட்ட வந்தது தெரிஞ்சதுமே அந்த ஏலியன் வேற பட்டு வேகமா வந்துட்டு இருக்கும். இது தெரியாம இவங்க வேற இதை பார்த்துட்டு இருப்பாங்க. அதுல ஒரு முட்டை வேற இவன் பக்கத்துல போனதும் கொஞ்சம் கொஞ்சமா திறந்துட்டு இருக்கும். இவன் என்னடா எட்டி பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப திடீர்னு அந்த ஏலியன் வேற இந்த அண்ணக்கண்ணை வேற புடிச்சு இழுத்துட்டு போயிரும். இதை பார்த்தா நம்ம ஹீரோன் பதறி போயிரா. அப்ப நம்ம ஃப்ரெண்ட் இருப்பான்ல அந்த இந்தியன்காரன், அவன் அந்த இடத்துல இருக்க சொல்லிட்டு இவ அண்ணனை காப்பாத்துறதுக்காக குட்டு குட்டுன்னு ஓடி வந்துட்டு இருப்பா. அப்படி ஓடி வந்தவ நேர பேஸ்மெண்ட்டுக்கே வந்துடுறா. அப்ப அந்த இடத்துல பார்த்தா நிறைய கண்டெய்னர் இருக்கும்ல, அந்த கண்டெய்னருக்குள்ளதான் இவனோட அண்ணனை வேற ஒளிச்சு வச்சிருக்கும். அவன் அங்கிருந்து கத்திட்டு இருப்பான், நீ வராத வராத, அது ஒரு டிராப் வச்சிருக்கு, நீ வரான்னு சொல்லுவான். ஆனா அதெல்லாம் காதுல வாங்காம இவ அண்ணனை கண்டுபிடிச்சு நேரா அந்த கண்ணனுக்கு வந்துடுறா. வந்து பார்த்தா இவனோட ரெண்டு கையை வர லாக் பண்ணி வச்சிருக்கும். அது என்னன்னு தெரியல, பிளாஸ்டிக் மாதிரி ஒட்டி இருக்கும். அதை போட்டு பிச்சிட்டு இருப்பா. அப்படி பிச்சிட்டு இருக்கும்போது பின்னாடி பார்த்தா கொய்யால அந்த ஏலியன் வந்துருது. அந்த ஏலியனை பார்த்து பயப்படாம இவ அண்ணனோட கையை ரிலீஸ் பண்ணி இவளு என்னன்னு பாக்கலாம்னு சொல்லி பக்கத்துல வர வந்துட்டு இருப்பா. இவ முதுகுல வர ஒரு கத்தி இருக்கும். அந்த கத்தி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி வந்துட்டு இருப்பா. ஏதோ புதுசா இருக்குன்னு சொல்லி பாத்துட்டு இருப்பா. ஏன்னா இது வரைக்கும் அந்த ஏலியன் இவ பாத்திருக்க மாட்டால. இவளது ஆச்சரியமா பாத்துட்டு இருக்க அப்ப இந்த ஏலியன் இவங்களை அட்டாக் பண்ண பார்த்தா கொய்யால அது மேல போய் இந்த கண்டெய்னர் போட்டு உருட்டி எடுத்துட்டு இருக்கும். போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்கும். உள்ள இவங்க ரெண்டு பேருமே சமாளிக்க முடியாம திணறிட்டு இருப்பாங்க. அது உருட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோனை வேற காணோம். என்னடா நம்ம தங்கச்சியை காணோம் சொல்லி இவன் கையில ஒரு கொக்கி மாதிரி இரும்பு எடுத்துக்கிட்டு அப்படி வெளியே வருவான். பயத்தோட வந்துட்டு இருப்பான். எங்க அது வெளியே நிக்குதோ நினைச்சு இவன் பயத்துல வந்துட்டு இருக்க அப்ப அந்த ஏலியன் வேற இவனை புடிச்சு அப்படியே தூக்கி வீசிரும். இவனு பொத்துன்னு விழுந்துடுறான். இவன் எந்திரிச்சு நடக்க முடியாம ஓட முடியாம கொஞ்சம் கொஞ்சமா தவுண்டுட்டு இருப்பான். அது பக்கத்துல வந்து இவன் முகத்துக்கிட்ட இவனோட முகத்தையே முறைச்சு பார்த்து அதோட வாயிலிருந்து அது நாக்கு வேற வெளியே வரும். அவ்வளவுதான், இவனோட மூஞ்சி ஓட்ட விழும் பார்த்தா அதுக்குள்ள நம்ம ஹீரோன் வந்து அந்த கம்பி இருக்குமா கொக்கி மாதிரி அதை நாக்கில போட்டு இழுன்னு இழுத்துட்டு இருப்பா. அப்ப அண்ணக்காரனை பார்த்து அந்த இடத்துல சற்று ஓப்பனா இருக்கும்ல, அதுகிட்ட போ அதுகிட்ட போன்னு இவன் சிக்னல் காட்டுமே இவன் அந்த பக்கம் ஓடி போயிடறான். இவன் இந்த ஏலியனை போட்டு தரத்தனை இழுத்துட்டு வந்து நேரம் இந்த சற்றுக்கிட்ட வந்து அந்த சற்றுக்குள்ள தள்ளி ஓடுமே இவன் கதவை லாக் பண்ணிடறான். அந்த கதவை லாக் பண்ற அடுத்த செகண்டே ஒரு செகண்டுக்குள்ளேயே நம்ம ஹீரோனை வேற உள்ள இழுத்துரும். அவ்வளவுதான், இந்த அண்ணக்காரன் ரொம்ப பதறி போயிடான். எப்படியாவது திரும்ப அந்த சட்டரை ஓப்பன் பண்றதுக்காக இவன் அந்த பட்டனை போட்டு அமுக்கு அமுக்கு அமுக்குவான். அது என்னடா ஸ்டக்காகி நின்றுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் எப்படியோ அந்த சட்டரை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள போய் பார்த்தா அந்த ஏலியன் செத்து கிடக்கும். இதை பார்த்துட்டு அவன் தங்கச்சி எங்கடா பார்த்தா அவ உசுரோட தான் இருப்பா. அவளை பார்த்ததுமே இவனு சந்தோஷப்படுவான். எங்க நம்ம தங்கச்சி போட்டு தள்ளி இருக்குமோ நினைச்சு இவன் பயத்துல வந்திருப்பான். அப்ப திடீர்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தலையில இருந்து ஏதோ வெள்ளையா வந்துட்டு இருக்கும். ரத்தத்துக்கு பதிலா ஏதோ ஒண்ணு வடிஞ்சிட்டு இருக்கும். அது வந்ததுமே இவன் மயங்கி விழுந்துறா. இவனு பதறி போய் அவனோட தங்கச்சி எழுப்ப முயற்சி பண்ண இவனு மயங்கி விழுந்துறான். இவன் விழுந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு நிறைய போலீஸ் வந்துருது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா நம்ம ஹீரோனை உருவாக்குனாங்கல்ல அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோனையும் இவளோட அண்ணனை என்ன செய்றாங்க கொண்டு வந்துடுறாங்க. அப்படி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த சிப்ல இருந்துச்சு நிறைய ஏலியன்ஸ் எல்லாம் சின்ன சின்ன பூச்சிலாம் இருந்துச்சுல அதையும் மொத்தத்தையும் கொண்டு வந்துறாங்க. கூடவே அந்த ஏலியனோட முட்டையும் கொண்டு வந்துறாங்க. இதை பார்த்ததுமே இந்த கம்பெனியோட ஓனர் இருப்பான்ல அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதுக்கப்புறம் என்னடா பார்த்தா நம்ம ஹீரோன் பொழைச்சாலும் செத்தாலும் தெரியல மயக்க நிலையில இருப்பா. அதே நேரம் இந்த பக்கம் நம்ம ஹீரோன் அண்ணன் கொண்டு போனாங்கல்ல ஆபரேஷன் தேட்டர்ல வச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா பண்றாங்க பார்த்தா அவனோட நுரையீரல் இருக்கும்ல அதை மட்டும் தனியா வெட்டி எடுத்துறாங்க. என்ன பண்ண போறாங்க தெரியல. அதே நேரம் இந்த பக்கம் இந்த பெருசு இருக்குல்ல அந்த பெருசு கூட ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஏலியனோட முட்டையை என்ன செய்றாங்க லேபுக்குள்ள கொண்டு வந்துறாங்க. அப்படி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த முட்டையை வெட்டுறதுக்காக இவ ஒரு மிஷின் எடுத்து வெட்டிக்கிட்டு இருப்பான். அதே நேரம் இந்த பக்கம் நம்ம ஹீரோன் மயக்க நிலையில இருந்து எந்திரிச்சிடறா. அப்படி எந்திரிச்சதுக்கு அப்புறம் தன்னோட அண்ணனை பாக்குறதுக்காக இவ வந்துட்டு இருப்பா. அப்படி வரும்போதே இவ இந்த முட்டையை வெட்டுறால அதோட இறைச்சல் சத்தம் இவ காதுக்கு வேற விங்கன்னு கேட்டுட்டு இருக்கும். இருந்து அது என்ன ஏதுன்னு பாக்குறதுக்காக இவ நெருங்கி வந்துட்டு இருப்பா. இந்த பக்கம் பார்த்தா இந்த முட்டையை உடைச்சு உள்ள ஒரு பூச்சி இருக்குமே அதை வேற புடிச்சிடறாங்க. அதுக்கு கரண்ட் சாக்கு கொடுத்து அதை சாவடிச்சு அதை ரெண்டா பிளந்து அதுக்குள்ள ஏலியனோட கரு இருக்கும். அதை அவங்க எடுத்துட்டு இருக்க இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோன் வேற உள்ள வந்துடுறா. அந்த லேபுக்குள்ள வந்துட்டு இருக்க அந்த பூச்சியோட சத்தமா என்னன்னு தெரியல இவ காதுல உய்யின்னு கேட்டுட்டு இருக்கும். இவளும் மயங்கி விழுந்துறா. அப்படி விழுந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அந்த ஏலியனோட கரு எடுத்தாங்கல்ல அந்த கருவை கொண்டு போய் நம்ம ஹீரோ அண்ணனோட நுரையீரல ஒரு பாட்டல போட்டு வச்சிருப்பாங்க. அந்த பாட்டலுக்குள்ள அந்த ஏலியனோட கருவை உள்ள போட்டுறாங்க. அப்படி போட்டதுக்கு அப்புறம் அந்த ஏலியனோட கரு அந்த நுரையீரலுக்குள்ள போயிரும். அதுக்குள்ள போக அதோட நமக்கு ஒரு தரமான ட்விஸ்ட வச்சு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. இந்த சீரிஸ்ல மொத்தமே 3 பாட்டு தான் விட்டுருப்பாங்க. அந்த 3 பாட்டை இப்ப ரிவ்யூ பண்ணியாச்சு. இதுல நிறைய சீனை நான் கட் பண்ணிருப்பேன். வள வள கொலவலன்னு இழுத்திருப்பாங்க. அதெல்லாம் தேவையில்லைன்னு அந்த காட்சியெல்லாம் கட் பண்ணிருப்பேன். இந்த சீரிஸை நீங்க புல்லா பார்க்க ஆசைப்பட்டா இது தமிழ்ல தான் கொடுத்திருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சீரிஸ் நல்லபடியா போச்சுன்னா அடுத்து இதோட பாட்டு வந்தா கண்டிப்பா ரிவ்யூ பண்ணுவேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.